என்னலே வெள்ளனே வீட்டு பக்கம் வந்திருக்க, என்ன காரணம்?
என்னதுல சொல்ற? வெள்ளனியாவா? பகல்ல சூரியன் பல கட்டிட்டு கிடக்கும், வாங்கி இப்பதான் விடிஞ்சிருக்காங்க.
நான் வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்கேன், எனக்கு எங்க சூரியன் வந்ததெல்லாம் தெரியும்.
வழியில வந்து எட்டி பார்க்க வேண்டியது ஒன்னு யார் வரண்டான்னு சொன்னது?
காரணம் இல்லாம இந்த பக்கம் வர முடியாது, என்ன காரணத்துக்காக வந்த?
அச்சோ, வந்த விஷயத்தையே மறந்து நின்றுட்டு இருக்கேன் பாரு. சுருக்க கிளம்பு.
எங்க கிளம்பணும்?
நம்ம குளத்து பக்கத்துல பெரிய தோட்டம் இருக்குல்ல, அதுல வாழை போட்டுருக்காவலாம். அந்த வாழைக்கு மண்ணு கூட்டணும், அதுக்குதான் வா போவோம்.
நான் வரல, நீ போயிட்டு வா.
என்னதுல சொல்ற? உன்னையும் நம்பி நான் சரின்னு சொல்லிவிட்டேன்.
உன்னைய யாரில் என்னைய நம்ப சொன்னது? ஏன்ட்டு கேட்காம நீ சரின்னு சொன்னதே முதல் தப்பு. சாத்தம் கட்டாம வெளியில போ.
அண்ணாச்சி எப்போ வந்திய?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்திதமா இருந்தேன். நீ நல்லா இருக்கியம்மா?
நல்லா இருக்கணே. உங்க நிலைமை தான் இன்னும் மாறின மாதிரி இல்லை. 2024 முடிஞ்சு 25 பிறந்தாச்சு. என்ன உங்க தலைக்கட்டு தான் மாறின மாதிரியே இல்லை.
என்ன பெருமா, நீ நினைக்கிறது மாதிரி ஒன்றும் இந்த தலைக்கட்டு இல்லை.
அவன் குளிருக்காக தலையில கட்டிட்டு வந்திருப்பான், இதை போய் நீ தப்பா நினைக்காத. அதனால உண்மை, குளிருக்காக தானே தலையில கட்டியிருக்க.
குளிர்க்காக ஒன்றும் கிட்டல, தலையில லேசா அடிபட்டு இருக்கு, அதை தான் மறைச்சிட்டு இருக்கேன்.
சொல்லுங்கண்ணே சொல்லுங்க, இந்த தலையில் அடிபட்டதுன்னு ரகசியம் உங்க மனைவி தானே?
என்ன பெருமா, அவ மேல அபாண்டமா பழியெல்லாம் போடாத. இப்பெல்லாம் அவ அப்படி பண்றதே கிடையாது. இப்ப அவ தெரிஞ்சிட்டா தெரியுமா?
உங்க தலையில வாங்கி அடிச்சு என்னமோ அடிக்க மாட்டேன்னு சொன்னவளா, அப்பவுமே திருந்திட்டாவளா?
ஆமாமா, அதுக்கு பிறகு அவ அடிக்கிறதே இல்லை.
அப்புறம் இப்படில இந்த காயம் வந்துச்சு, குடிச்சிட்டு போய் நிலையில முட்டிட்டியா?
அப்படி இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த காயத்துக்கு காரணமே என் மோவன் தான்.
என்னது, இந்த காயத்துக்கு காரணம் உங்க மோகனா? அண்ணே, உங்க பொண்டாட்டி உங்களை அடிக்கிறத விட்டுட்டு உங்க பிள்ளை கையில கம்பு கொடுத்து அடிக்க ஆரம்பிச்சாச்சா?
இல்ல அப்படியே நடந்து.
நீங்க ரெண்டு பேரும் அவளை பத்தி தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிய, அதுல போய் தான் இப்படி பேசிய. நீங்க நினைக்கிறது மாதிரி ஒன்றும் அவ கிடையாது. அவ ரொம்ப ரொம்ப நல்லவ. எங்க வீட்டுல என்ன நடந்ததுன்னு தெரியாம நீங்க இப்படி பேசாதுங்க. நான் சொல்லுக்கதா முதல்ல கேளுங்க, அப்புறமா பேசுங்க. இன்னைக்கு காலையில என் மவன் பள்ளியிடத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தானா, நானும் அவன்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தேன், பள்ளியிடத்துக்கு போல அதான் நல்லதுன்னு. கேட்டானா கிறுக்கு பையன் மவன் ஒரு சொல்லு பேச்சு கேட்க மாட்டேன்ட்டான். பள்ளியிடத்துக்கு போக மாட்டேன்னு துணியை கூட போடாம அடம் முடிச்சுக்கிட்டே கிடந்தான். என் பொண்டாட்டி சமையலை செஞ்சுக்கிட்டே இவனை கிளம்ப சொல்லி சொல்லி பார்த்தா, இவன் கேட்கற மாதிரியே இல்லை.
இனிமே அங்கே என்ன நடந்திருக்குங்கிறத நான் சொல்றேனே. உங்க பொண்டாட்டி உங்க பிள்ளைய ஆத்திரத்தில் வந்து அடிச்சிருப்பாவ, நீங்க தடுத்திருப்பிய, அதான் உங்க மேலே அடிபட்டிருக்கோம்.
நீ இப்பமோ தப்பாதான் புரிஞ்சிருக்க. அப்படி ஒன்றும் நடக்கலமா.
அப்போ உங்க வீட்டில் என்னென்ன நடந்துச்சு?
குறுக்க குறுக்க பேசாம நான் சொல்லதா முழுசா கேளுமா. என் பையன் பள்ளியிடத்துக்கு போக மாட்டேன்னு வெளியில வேறதுக்குன்னு கிளம்பி போனானா, அதை பார்த்துக்கிட்டு இருந்த என் பொண்டாட்டிக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு.
பிள்ளை பள்ளியிடத்துக்கு போகாம வேடத்துக்கு போனால் எந்த தாய்க்கு தான் பிடிக்கும்? கோவம் தான் வரும்.
அதான் அவ கோபத்துல கையில இருந்த பூரி கட்டிய தூக்கிட்டு எரிஞ்சிட்டா. அந்த கிறுக்கு பையமோனும் அதே இடத்துல நிக்கல, அந்த இடத்த விட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட்டான். அந்த பூரி கட்டிக்கு என்ன கண்ணா இருக்குது, அவன் அடிக்க போறது அவன் இல்லைன்னு உடனே என்னைய வந்து அடிச்சிட்டு போயிட்டு. சரி சரி, என் சோகம் என்னோட இப்படியே இதுல பேசிட்டு இருந்தா நேரம் ஆயிரும். துருக்க கிளம்பு.
இவையெல்லாம் எங்கன்னே கூப்பிடுதிய?
இவனை வேலை விஷயமா தான் தேடி வந்தேன், கூப்பிட்டா வர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான்.
நபர்ல எனக்கு நிறைய வேலை கிடக்குது, நீ வேற யாரையும் கூட்டிகிட்டு போ.
நபர்மா தங்கச்சி, இன்னைக்கு இவனை என் கூட வேலைக்கு அனுப்பு. இன்னைக்கான கூலி எவ்வளவோ அதை வாங்கி நான் உன்கிட்டயே தாரேன்.
நபர்ல எனக்கு எங்கள் தோட்டத்திலே நிறைய வேலை கிடக்குது, நீ போய் வேற ஆளை கூட்டிகிட்டே வேலையை பாரு, நான் வரல.
என்ன பாருங்க, இன்னைக்கு எனக்கு வேலை இல்லை, நான் நம்ம தோட்டத்தை பார்த்துக்கிறேன், நீங்கள் அண்ணன் கூட வேலைக்கு போங்க.
நபரு நீ இன்னைக்கு என்னதான் சொன்னாலும் நான் வேலைக்கு போகல, சத்தம் கட்டாமல் போகல, நான் இன்னைக்கு வரல.
சரி, நான் வேற ஆளு கிடைக்க அனுப்பி பாக்கேன்.
என்ன நீங்கள் வேற வேலை பார்க்கண்டா, இவ்விய வருவாவ. மதியம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொண்டு வரணுமா?
சாப்பாடு இருந்தனா கொடுத்து விடுமா.
ஏனே ஒரு நாளைக்கு சம்பளம் 800 தானே?
800ன்னு உனக்கு யாருமா சொன்னது?
இவைதாம்னே சொன்னாவ.
ஒரு நாளைக்கு சம்பளம் 1200 ரூபா.
என்ன சொல்றியா? 1200 ரூபாயா? நீங்க போங்கண்ணே, கண்டிப்பா இவ்விய இன்னைக்கு வருவாவ.
நான் கோயிலுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருப்பேன், நேரத்தை கடத்தாம சுருக்க கிளம்பி வா. சரிம்மா தங்கச்சி, நான் போயிட்டாரேன்.
ஆ சரி போயிட்டாங்கண்ணே. வீட்டில் மைனியை கேட்டதா சொல்லுங்க.
ஆ சரிம்மா சொல்லுதேன்.
சரி உள்ள போய் சாப்பாடு எடுத்துட்டு வாரேன்.
ஒரு நிமிஷம் நில்லு, நீ எதுக்கு அவன்கிட்ட நான் வரதா சொன்னேன்? கேட்டதுக்கு பதில சொல்லிட்டு அப்புறமா உள்ள போ.
உங்களுக்கு இப்போ என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கிடணும், அவ்வளோதானே? சொல்லுதேன், ஒழுங்கா காது கொடுத்து கேளுங்க. அப்புறமா கேட்கலன்னு திரும்ப திரும்ப கேட்காதுங்க. வருஷம் 2025 பிறந்துட்டு தெரியுமா?
நீ என்ன இவ்வளோ நாளும் கோமாவிலே இருந்த? 2025 பிறந்து ஒரு மாதம் முடிய போகுது. இப்போ போய் இதை பற்றி எதுக்கு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க?
எனக்கு கோமாவில்லை கீமாவில்லை, உங்களுக்கு தான் ஞாபகம் மறதி ஜாஸ்தி ஆயிட்டு. இந்த மாதம் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும்ல, அதுக்கு பணம் வேணும்ல, அதுக்கு தான் உங்களை வேலைக்கு போக சொன்னேன்.
சம்பளம் வேணுங்கிறதுக்காக எனக்கு சாப்பாடு தராம என்னையும் இப்படி கொடுமைப்படுத்தாத.
இப்போ நான் எங்கே போகிறேன்னு நினச்சியே? உங்களுக்கு சாப்பாடு எடுக்க தான் உள்ளே போகிறேன். உங்களுக்கு தோசை தானே வேணும், இப்போ உடனே கொண்டாரேன்.
என்ன பாரு, எனக்கு ஒன்றும் இன்னைக்கு தோசை வேண்டாம், இட்லி தான் வேணும்.
உங்களுக்கு இட்லி தானே வேணும், தட்டில் ஒரு 5 இட்லி வச்சு கொண்டு வரேன்.
எனக்கு ஒன்றும் 5 இட்லி வேண்டாம், 10 இட்லி வேணும்.
10 தானே வேணும், இப்போ உடனே கொண்டு வரேன்.
ஆமாம், இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சட்னி வச்சிருக்கியா, சாம்பார் வச்சிருக்கியா?
சட்னி தாங்க வச்சுருக்கேன்.
சட்னி தான் வச்சிருக்கியா? எனக்கு சாம்பார்ல வேணும்.
உங்களுக்கு சாம்பார் தானே வேணும்? இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் கொண்டு வரேன்.
நபரு, நான் உடனே சாம்பார் வேணும்னு கேட்டதுக்காக ஹோட்டல் சாம்பார் எனக்கு வாங்கி கொண்டு தர போறா? எனக்கெல்லாம் ஹோட்டல் சாம்பார் உடம்புக்கு ஒத்துக்கிடாது.
தெரியுங்க, நான் ஹோட்டல் சாம்பாரை உங்களுக்கு தர போகிறதில்ல. நான் போய் யூடியூப்பை பார்த்து 2 நிமிஷத்தில் சாம்பார் செய்வது எப்படின்னு பார்க்க போகிறேன். பார்த்த பிறகு உங்களுக்கு சாம்பாரை செஞ்சு கொண்டு வரேன்.
சரி சரி, நீ பொறுமையாகவே பார்த்து கொண்டு வா. நீ முதல்ல என்ன பண்ணுறா, ஒரு 5 இட்லியை வச்சு சட்னி வச்சு கொண்டு வந்து தாரா. அப்புறமா சாம்பார் வச்ச பிறகு மீதி 5 இட்லியும் வச்சு கொண்டு வந்து தாரா. நான் தின்னுட்டு பொறுமையாக வேலைக்கு போகிறேன்.